அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. சூரியன் சந்திரன் இணைவு, அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். நிறைய பேர் சூரியன் சந்திரன் இணைவை பற்றி வீடியோ போட்டிருக்காங்க. நம்மளுடைய பார்வையில் சூரியன் சந்திரன் இணைவு எந்த மாதிரி ஒரு பலனை தரும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சரி, நம்மளுடைய ஆன்லைன் அஸ்ட்ரோ திருச்சி டிவியை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். ஏன்னா ஒரு வீடியோ பேசுகிறோம் அப்படின்னா அந்த வீடியோவுடைய மைய கருத்து வந்து எடுத்தோடனேயும் சொல்லலாம், நடுப்பைய பகுதியிலையும் சொல்லலாம், இறுதியில் கூட சொல்லலாம். படத்துக்கு எப்படி கிளைமேக்ஸ் முக்கியமோ அதே மாதிரி சொல்லலாம். ஆனால் நம்ம எடுத்தோடனே வீடியோவுடைய தலைப்பு கொடுத்துட்றோம். அந்த அமைப்பில் பார்த்தீங்க அப்படின்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள் அப்படின்னு சொல்லலாம். சரி, அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட ஆன்லைன் கன்சல்டேஷன் பார்க்குறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நான் இதுக்கு முன்னாடி வீடியோலாம் லாஸ்ட்டில் சொல்லியிருப்பேன். அதெல்லாம் முன்கூட்டியே சொன்னால் ஒரு மாதிரியாக இருக்குன்னு சொல்லி தான் நான் முன்கூட்டி சொல்லலை. சரிங்களா? நிறைய பேர் ஃபோன் பண்ணி எனக்கு அப்பாயின்மெண்ட் வேணும்னு சொல்லி கேட்குறாங்க. நம்மகிட்ட ஒரு கேள்வி ரெண்டு கேள்விகளுக்கு 505 ரூபாய் கட்டணமும் ஒரு முழு ஜாதகம் பார்க்க 1010 ரூபா கட்டணமும் வசூல் பண்ணுறோம். சரிங்களா? சூரியன் சந்திரன் இணைவு. சூரியன் சிம்ம மண்டலத்திற்கு அதிபதி, சந்திரன் கடகத்துக்கு அவர் வந்து அதிபதி. நல்லா நமக்கு தெரியும். சூரியன் தாய், சந்திரன் தந்தை. சூரியன் நெருப்பு, சந்திரன் தண்ணி. சூரியன் சூடான உணவு, சந்திரன் குளிர்ந்த நீர். நீர் குளிர்ந்த நீர் எப்படி வேணுமாலும் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். இப்படி சூரியன் ஒரு விஷயம் அப்படின்னா, இந்த உலகத்துல ரெண்டு விஷயமாக தான் அந்த உலகம் படைக்கப்பட்டிருக்கு. இதுலேயும் பாருங்க, வலது கண் சூரியன், இடது கண் சந்திரன். அந்த அமைப்புல பார்த்தீங்கன்னா இந்த சூரியனும் சந்திரன் நம்ம ஜாதகத்துல சேர்ந்தே தான் வருவாங்க. சூரியனை கொண்டுதான் லக்னம் எழுதுறோம், சந்திரனை கொண்டுதான் தசாபுக்தி இருப்ப கணக்கிடுறோம். அப்போ இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப முக்கியம் இல்லையா? எந்த லக்னமா இருந்தாலும் சரி, இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து தானே இருக்கணும். அல்லது பார்வையில் இருந்தால் யோகமா? ஆம், இந்த ரெண்டு விஷயம்தான். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தாலும் யோகம், அவங்க ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டாலும் யோகம். பார்த்துக்கிறது வந்து பௌர்ணமி யோகம்னு நம்ம முன்னாடி எல்லார் முன்னாடியும் அது கொண்டாடப்படுறோம். ஆனால் அமாவாசை யோகம் வந்து அப்படி கொண்டாடப்படுறோமா அப்படின்னா மேக்சிமம் இல்லைங்கிற ஒரு பதில் தான் வருது. அமாவாசை அன்னைக்கு பிறந்தா அவங்க ஒரு மாதிரியான ஒரு வேலையை செய்வாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இன்னமும் சொல்வடையில் அது இருந்துட்டு இருக்கு. ஆனால் ரியலாகவே அந்த ஆய்வுக்குள்ளார நம்ம போக வேண்டாம். இந்த சூரியர் சந்திரர் ரெண்டு பேரும் இணைவது ஒரு வகையில் யோகம். இதுல இந்த சூரியன் சந்திரன் இணைவு வந்து பார்த்தீங்கன்னா அமாவாசை அன்னைக்கு மட்டும்தான் இணைஞ்சிருப்பாங்க. பௌர்ணமி அன்னைக்கு ரெண்டு பேரும் விலகி நின்று 7க்கு 7ஆக பார்ப்பாங்க. இந்த ரெண்டில் எது சிறப்புனா என்னை பொறுத்த வரைக்கும் 7க்கு 7 நின்று பார்க்கறது தான் சிறப்புன்னு நான் சொல்லுவேன். பௌர்ணமி யோகம் தான் சிறப்பு அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் இருந்தாலும் இந்த அமாவாசை யோகம் அப்படிங்கிறது எப்படி சிறப்பாக மாறிச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் ஒரு போர் நடக்குது. அந்த போரில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நரபலி இட சொல்கிறாங்க. அந்த பலியிடுவதற்கு நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரம்னு சொல்லக்கூடிய சகாதேவர்கிட்ட வந்து கேட்குறாங்க. சகாதேவர்கிட்ட கேட்கும்போது அவர் என்ன சொல்கிறாரு, அமாவாசை அன்னைக்கு நீங்கள் திருப்பலி இட்டிங்கன்னா, நரபலி இட்டிங்கன்னா நீங்கள் வந்து போரில் வெற்றி பெற்றலாம்ட்டு கௌரவர்களுக்கு சொல்கிறார். அதாவது இவருக்கு யார் எதிரியோ அவங்ககிட்டே சொல்லி போடுறார். அப்போ என்ன ஆகுது, அவங்களும் அமாவாசை அன்னைக்கு நரபலி கொடுக்கறதுக்கு ரெடி பண்ணி திதி கொடுக்கறதுக்கு ரெடி பண்ணுறாங்க. ஓகேங்களா? அப்போது என்ன ஆகுது, இதை எப்படியாவது முறிச்சுடணும், தர்மம் ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக மகாவிஷ்ணு என்ன பண்ணுறாரு, நாளைக்கு அமாவாசைன்னா முதல் நாளே வந்து அவர் திதி தர்ப்பணம் கொடுக்க ஆரம்பிச்சிடுறாரு. அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் சந்தேகமாகி கேட்க போகும்போது சூரிய சந்திரர்களுக்கும் குழப்பமாகி நேர் ரெண்டு பேருமே மேலே வந்து கீழே வந்துடுவாங்க. அப்புறம் கேட்கும்போது சொல்லுவாங்க, என்ன விஷ்ணு பகவானே, நீங்கள் கிருஷ்ணரே இன்றைக்கே நீங்கள் தர்ப்பணம் செய்கிறீங்கன்னு கேட்கும் போகும்போது, நாளைக்கு தானே சந்திரனாகிய நானும் சூரியராகிய இவரும் ஒன்றா சேர்ந்து வரக்கூடிய நாள் இன்றைக்கே செய்கிறீங்க அப்படின்னு சொல்லும் போகும்போது அதுக்கு கிருஷ்ணர் ரொம்ப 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 மிக அழகாக தெளிவாக ஒரு விளக்கம் கொடுப்பார். அமாவாசைன்னா சூரியராகிய இவரும் சந்திராக நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வர்றது, அதை நான் மறுக்கலையே, ரெண்டு பேரும் இப்போ சேர்ந்து தானே வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி முடிப்பார். ரெண்டு பேரும் பிரிஞ்சிருவாங்க, மறைஞ்சிருவாங்க. அப்போது இந்த சூரிய சந்திரர் அன்னைக்கு அந்த அமாவாசை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா முன்னோர்களை வழிபடுறது. ஓகேங்களா? அதன் பிறகு பார்த்தீங்கன்னா எந்த நல்ல காரியமாக இருந்தாலும் அந்த அமாவாசை அன்னைக்கு தொடுவது மிக சிறப்பு. இதில் என்னுடைய அனுபவம் என்னென்னா, நம்மளுடைய பாரம்பரிய தொழில்னு ஒன்று இருக்கும் பாருங்க, குலத்தொழில் கிடையாது. நம்ம தாத்தா செஞ்ச ஒரு தொழிலாக இருக்கட்டும், நம்ம அப்பா செஞ்ச தொழிலாக இருக்கட்டும், அதை நம்ம செய்கிறோம் அப்படின்னா அந்த மாதிரி நம்ம 2-3 தலைமுறை செஞ்ச தொழிலை அமாவாசை அன்னைக்கு தொடங்குங்க. கண்டிப்பாக அந்த தொழில் 100% சக்ஸஸ் ஆகும். சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சூரியர் சந்திர இணைவில் இன்னொரு விஷயமும் இருக்குது.
சூரிய சந்திரர் இணைவில் யாராவது ஒரு கிரகம் ஆட்சி பெற்றிருந்தால் அது வலு. உதாரணத்துக்கு கடகத்திலேயோ அமாவாசை நம்ம சிம்மத்திலேயோ சூரியனும் சந்திரனும் இணைஞ்சிருப்பது இது அமாவாசை தோஷத்தை ஏற்படுத்தாது, மாறுதலாக கூடுதலாக யோகத்தை செய்யும். சரி, எந்த பக்கமாவது இருந்து குரு 5 9ஆம் பார்வையில், நான் 7ஆம் இடத்தை சொல்லவில்லை, 5 9ஆம் பார்வையில், 7ஆம் இடம் பார்வையும் உண்டு, 5 9ஆம் பார்வையில் இந்த சூரிய சந்திரர்களை பார்க்கும்போது இது மிகப்பெரிய ராஜயோகமாக வேலை செய்கிறது. 7ஆம் இடத்திலிருந்து பார்த்தாலுமே அந்த யோகம் செய்யும். சரி, கலைஞர் கருணாநிதி ஜாதகத்தில் சூரியனும் சந்திரனும் சேர்ந்து ரிஷபத்தில், அங்கே சந்திரன் உச்சம், ஆனாலும் அது அமாவாசையை நெருங்கி கொண்டு, அமாவாசை ரெண்டு பேரும் சேர்ந்தாவே அமாவாசை யோகம். அந்த அமாவாசை யோகத்துக்கு ரிஷபத்து நேர் 7ஆம் இடமான விருச்சிகத்தில் குரு இருந்து இவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்ப்பாரு. நல்லா புரிஞ்சுங்க, ரெண்டு பேருமே பார்க்குறாங்க. அப்போ அங்கே அமாவாசை தோஷம் நிவர்த்தி செய்யப்படுகிறது. கடகலக்கணம்னால கற்பனை திறன் அதிகம் இருக்கனால அவர் மிகப்பெரிய இலக்கியவாதி, எழுத்தாற்றல் மிக்கவர், சினிமா துறைக்கு நாடகம் எழுதினவர், எல்லாமே எழுதினவர்னு அந்த எழுதுகோலை மையமாக கொண்டு அவருக்கு பேசப்பட்டுச்சு. ஏன்னா அவருக்கு லக்னாதிபதி, புரியுதுங்களா? அந்த அமைப்பில் அது வந்து நல்ல ஒரு அமைப்பாக வேலை செஞ்சுச்சு அப்படின்னு சொல்லலாம். சரி, அதே மாதிரி இந்த சூரிய சந்திரர் இணைவு மேசத்தில் இருந்தாலும் ஒரு வகையில் யோகம், ரிஷபத்தில் இருந்தாலும் யோகம், மிதுனத்தில் இருந்தால் இது யோகமா இல்லை. நல்லா கவனிங்க, மிதுனத்தில் இது இருந்தால் யோகம் கிடையாது, கடகத்தில் இருந்தால் யோகம், சிம்மத்தில் இருந்தால் யோகம், கன்னியில் இருந்தால் சார், மிதுனம் கன்னியில் இருந்தால் கூட ஓரளவுக்கு பரவாயில்லன்னு எடுத்துக்கங்க சார். மிதுனம் கன்னியில் இருக்கும்போது ஓரளவு பரவாயில்ல அப்படின்னு எடுத்துக்கங்க. கடகத்தில் இருந்தால் யோகம், சிம்மத்தில் இருந்தால் யோகம், கன்னியில் இருந்தால் கூட பரவாயில்ல அப்படின்னு எடுத்துக்கலாம். துலாத்தில் இருக்கும்போது கூட பரவாயில்லை. சரி, இங்கே துலாத்தில் இருக்கும்போது பரவாயில்லைன்னு நான் சொல்கிறதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சூரியன் நீசம், சந்திரன் அதே வீட்டிலே இருப்பாங்க. ஆனால் சூரியன் எப்பப்பெல்லாம் அங்கே போகுதோ அப்போ பார்த்தீங்கன்னா புதனும் சுக்கிரனும் அங்கே அந்த வீட்டில் இணைஞ்சு தான் இருப்பாங்க. சூரியன் புதன் சந்திரன் 3 பேர் சேர்ந்துருப்பாங்க. சுக்கிரன் கன்னி வீட்டில் இருப்பார். பரிவர்த்தனை யோகம் அடைஞ்சிருவாங்க. அடைஞ்சா யோகம், இல்லாட்டி அது பரவாயில்லை அப்படின்னு தான் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் விருச்சிகம் அது சுமாரான பலனை தான் தரும். தனுசு அதுவும் அதே மாதிரி தான். இதில் தனுசு மீனை மட்டும் கொஞ்சம் விதிவிலக்கு, அது இயற்கை சுபகிரகமான குருவின் வீடு அப்படிங்கிறனால இங்கே கொஞ்சம் மாறுதல். சனியுடைய மகர கும்ப லக்கணத்தில் இந்த அமாவாசை இணைவு இருக்கவே கூடாது, சூரிய சந்திரன் இணைவு இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த யோகம் எந்த இணைவு எது வேணுமானாலும் நடக்கலாம் சார். மூணே விஷயம்.
சூரிய சந்திரர்கள் இருக்கும் வீட்டின் அதிபதிகள் வலுப்பெற வேண்டும். சூரிய சந்திரர்களுக்கு சுபகிரகத்தின் ஒளி இருந்தால் இந்த சூரியன் சந்திரன் இணைவு மிகப்பெரிய ராஜயோகத்தை தரும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. சரிங்களா? ஆரம்ப காலத்தில் நிறைய சறுக்கல்களையும் தடுமாற்றங்களையும் சந்தித்து அதன் பிறகு ஒரு மிகப்பெரிய வெற்றியை இந்த சூரியன் சந்திரன் இணைவு தரும் என்பதை கூறிக்கொண்டு இந்த அழகான ஒரு வீடியோ பதிவை கண்டு கழித்த உங்கள் அத்துணை நல் இதயங்களுக்கும் நன்றிகளும் வாழ்த்துக்களும். நன்றி, வணக்கம்.